தாவைக்காயிலிருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தாவேகா தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்ருக்காங்க ஆபாசமாக சித்தரிக்கிறது மார்ஃப் பண்ணுறது நானும் வந்துட்டு தாவேகா தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமாக அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை அதனால தாவேகா தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலேயும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி கமிஷனர் ஆஃபீஸில் இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது இப்போ தான் அதிகமாகிட்ருக்கு இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்கள பற்றி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ண போது அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும் நான் கடந்த மூணு மாத காலத்துக்கு முன்பா கால இருந்து வெளியேறியிருந்தேன் தாவைக்காலிருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தாவைக்காய் தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்ருக்காங்க ஆபாசமாக சித்தரிக்கிறது மார்ஃப் பண்ணுறது தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது நான் வெளியேறின காலம் தொட்டேன் நானும் வந்துட்டு தாவேக்கா தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமாக அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை அதனால் தாவேக்கா தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலேயும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி கமிஷனர் ஆஃபீஸில் இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது இப்போ தான் அதிகமாயிட்டிருக்கு இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்கள பற்றி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிங்க அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும் பெரியார் அவர்கள் அன்றையே சொன்னார் கரண்டியை பிடுங்கிட்டு பெண்கள் கையில இருந்து புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் வந்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் தாவைக்கா தொண்டர்கள் ஆகட்டும் தாவைக்கா தலைவரும் வலியுறுத்துகிறாரோ அப்படிங்கிறது என்னோட கருத்து தாவைக்கா தலைவர்களுக்கு புகாருங்கிறது லாஜிக் இருக்காது எப்படிங்க லாஜிக் இல்லாம இருக்கும் யாரெல்லாம் போது அவர் நிறைய இடங்களில் தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யார் தாவை சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தாரு அண்ட் நான் அவர் கட்சியில இருந்து வெளியேறின காலம் தொட்டி நிறைய பெண்கள் ஐடியாலஜிக்கலாக நாங்கள் ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஆப்போசிட்ல இருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆனால் அது இங்கே நடக்கிறது இல்லை தான் உண்மை ஸோ அதை கண்டித்து அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறார் அப்படிங்கிறத எங்களோட மாதிரி பண்ணுறாங்கன்னு மாதிரி விளம்பரத்துக்காக நிச்சயமாக இல்லை எங்கள் அரசியல் களத்தில் நேர்மையான நியாயமான விவாதங்களை எடுத்து வச்சா அது அட்டென்ஷன் சீக்கிரம் அப்படிங்கிறது இல்லை இல்லையா எதிர்கட்சிக்காரங்கள நியாயமான விமர்சனங்கள் நாகரீகமான விமர்சனங்கள் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது நாங்களும் வந்துட்டு கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை தான் எடுத்து வைக்கிறோம் ஸோ நாங்கள் எடுத்து வைக்கும் போது அதுக்கு பதில் தெரியல அப்படிங்கிறதுக்காக நீங்க நாகரிகம் அல்லாத ஒரு கருத்துக்களை வெளியிடுறது அப்படிங்கிறது தவறான விஷயம் தானே அரசியல் அப்படின்னாலே ஒரு நாகரீகத்தை பின்பற்றின ஒரு விவாதமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து 嗯。<Okay. S 2> um.